கொட்டாங்குச்சியில டீ குடிச்சிட்டு இருந்த எங்களுக்கு ஒரு நெகிழி குடுவையில அந்த தேநீர் அருந்தும் போது எங்களுக்கு அது எங்களுக்கு வரும். உடஞ்ச மண்பானையில நாங்க தண்ணீரை சேகரிச்சு அருந்தும் போது எளியோருக்கு வரமாக இருக்கிறது. ஏன்னா ஒரு வெள்ளியில குடுவையோ வெள்ளியில குடமோ வாங்குற அளவுக்கு எங்களுக்கு பொருளாதாரம் இல்லை. அந்த பொருளாதாரம் இழந்த ஒரு கடைகோடியில் இருக்கக்கூடிய ஒரு பாமரனுக்கு இந்த நெகிழிதான் ஒரு வரமாக இருக்கிறது. எந்த ஒரு பொருளுமே சரி, நெகிழி மட்டும் இல்லை, மற்ற எந்த பொருளாக இருந்தாலும் சரி, நம்ம பயன்படுத்துகிற விதத்து பொருள் தான் அது வரமா இல்ல சாபமானு நிர்ணயிக்கப்படும்.
என்னடா ஒருத்தன் கூட லைவ் வரல.
சரிங்களா? இங்க எல்லாருமே சொல்றோம், இந்த நெகிழிலாம் வந்து மண்ணுல விழுந்து மண்ணோட வளத்தை கெடுக்குது. முதல்ல ஏன் மண்ணுல போடுறீங்க? மூளைக்கு மூளை அரசாங்கம் மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு இப்போதைக்கு குப்பை தொட்டி வச்சிருக்கு. குப்பை தொட்டியில போடாம விட்டது உங்களுடைய தவறு.
ம்.
இப்போ அந்த பிளாஸ்டிக்கோட தவறு இல்ல, நெகிழியோட தவறு இல்ல, நெகிழிய பயன்படுத்துறதோட தவறுனால்தான் நெகிழி சாபமாக பார்க்கப்படுகிறது. எங்களை பொறுத்தவரையில் நெகிழி ஒரு வரம் தான்.
என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லா பேசுறாங்க என்ன?
இறுதியாக ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிட்டு நிறைவு பெறலாம்னு இருக்கேன். சரிங்களா? எல்லா தோழர்களுமே சிறப்பாக நெகிழி சாபம், நெகிழி சாபம், நெகிழி சாபம்னு சொல்றீங்க. ஆனா அந்த நெகிழியை நம்ம பயன்படுத்துறத தவிர்க்கிறதுக்கு முயற்சிக்கிறோமா அப்படின்னு நீங்களே உங்க மனசாட்சியை தொட்டு கேட்டு பாருங்க. நீங்க அன்றாட வாழ்க்கையில இல்லப்பா நான் வந்து நெகிழியே நான் பயன்படுத்தினது இல்லப்பா, இல்லப்பா அப்படியே பயன்படுத்தினாலுமே கூட நான் குப்பை தொட்டியை தேடி போய் தான்ப்பா நான் குப்பை தொட்டியில போடுவேன் அப்படின்னு எதிரணியில இருக்கிற யாராவது ஒரு ஆளால சொல்ல முடியுமா?
யூடியூப் போயிட்டு லைவ் ஓடுதான்னு பாரு. நான் மட்டும் ஆன்ல இருக்கா என்னன்னு தெரியல. உன் செல்ல கொண்டா.
நான் இது வரைக்கும் நெகிழி குப்பை நெகிழி பொருட்களை வந்து நான் தரையில போட்டதே இல்லை அப்படின்னு உங்களை யாராவது சொல்ல முடியுமா? யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க, பார்வையாளர்கள் சொல்லுங்க.
இந்த இதை புடி.
நெகிழியை நான் பயன்படுத்த மாட்டேன், அப்படியே பயன்படுத்தினாலும் நான் குப்பை தொட்டியில தான் போடுவேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? முடியாதுல.
நோ.
அப்போ
பயன்படுத்துற நீங்க அதை கரெக்டா செயல்படுத்துறீங்களா? பயன்படுத்துற நீங்க செயல்படுத்துறீங்களா?
நீங்க செயல்படுத்துறீங்க.
அதான் சொல்ல வரேன். அந்த இல்ல இல்ல அதான் நான் சொல்றேன்.
பார்வையாளர்ல கொஸ்டின் கேட்டாங்க மேம்.
இல்ல அதான் இல்ல இல்ல அதான்
நோ கமெண்ட்ஸ். அவன் பாரதி கூப்பிடு.
பார்வையாளர்ல கொஸ்டின் கேக்குறாங்க மேம்.
பாரதி தான் வாயை திறக்கிறான்.
அவன் தான் பார்வையாளர் கேட்டான்.
கூப்பிடு அவனை.
இல்ல நான் அதான் சொல்றேன்.
பாரதி.
ஒரு பொருள் வந்து பொருளா இருக்கும் போது அது வரம் தான். நம்ம பயன்படுத்துறதை பொறுத்துதான் அது சாபமாகுது. எந்த ஒரு பொருளையுமே நம்ம சாபமா பார்க்காம வரமா பார்த்து இனிமேலாவது அந்த சரியான முறையில பயன்படுத்துவோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
சரியான கொஸ்டின்யா.
நன்றி, வணக்கம்.
கேட்ட மாதிரி கத்துறா.
ஏய் இந்த ரவி புடி.
நீ பயன்படுத்த, நீ எதை கரெக்டா பயன்படுத்துறியா முதல்ல?
கை வலிக்குன்னா
நீ உண்மையில கரெக்டா
பார்த்துட்டியா? என்ன பார்த்த? ஆ?
வருதான் பார்த்தேன். அம்மா அப்படியே உட்காருங்கம்மா. நேரில் உட்காருமா, மயக்கம் வந்துட்டு போகுது.
மச்சி நோ மச்சி அழுக்கு.
வாங்க வாங்க, முன்னாடி வந்துடுங்க.
அண்ணாமலை.
இப்போ நில்லு.
அவங்க எல்லாரும் வந்து சாபம்
ஆ இல்ல மச்சான், வரம் லைவ்ல அடிக்கிறாங்க போல.
வரத்தை பத்தி பேச வராங்க, நான் சாபத்தை பத்தி பேசுறேன். இவ்வளவு நேரம் சொல்றாங்க பிளாஸ்டிக் பத்தி பெருமையா பேசுனாங்க, பாட்டெல்லாம் வேற படிச்சாங்க. எதை படிச்சாலுமே சரி, குப்பை குப்பை தொட்டி தான், புரியுதுங்களா? என்னைக்குமே குப்பையை குப்பை தொட்டில போடணும்னு சொல்றாங்க.
ஆமா, ஜீரோல இருக்கிறானா?
அது போடுறது போறாத பிரச்சனை அப்படி கிடையாது. இப்ப ஒருத்தர் கண்ணு தெரியாத ஒருத்தங்க இருக்காங்க, அந்த இடத்துல மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு இருக்கு.
நான் சிவசங்கர் சிவசங்கர்.
அவங்க தெரியாத இடத்துல கீழே தான் போட தான் செய்வாங்க. அவங்க வந்து அதுலதான் கரெக்டா போடணும். ஒரு படிப்பறி இல்லாதவங்க கிட்ட போய் மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு கேட்டா தெரியாது.
யாருமே ஒன்றும் வரல.
ஏன்னா இதே ஊர்ல இருக்கிற ஆயா பாட்டிங்களுக்குலாம் ஒண்ணுமே தெரியாது. அந்த மாதிரி இருக்கவங்க போய் நம்ம படிப்பறிவோடு அதுல போடணும் போடக்கூடாதுலாம் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் அவர் சொன்னாரு, வெள்ளி குடுவில குடிக்கிறது, தங்க பாத்திரத்துல குடிக்கிறது, பித்தளை பாத்திரத்துல குடிக்கிறது. ஏன் தேங்காய் ஓடு நீங்களே தான் சொல்றீங்க, அப்ப அதுலயே நாங்க பயன்படுத்த முடியாதுன்னு சொல்றீங்க. ஏன் சொல்றீங்க? தேங்காய் ஓட்டை பயன்படுத்துங்க, குடிங்க. நம்மளால முடிஞ்ச அளவு இயற்கையான பொருளை தான் நம்ம பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் ஏசி ரூமு எல்லாமே பிளாஸ்டிக் தான். ஆனாலும் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா நம்ம எந்த இடத்துக்கு வருவோம்? எதை தேடுவோம்? கை வந்து எதை தேடும்? ஒரு விசிறியை தேடும். அந்த விசிறி என்ன? பனை ஓலை விசிறியில விசிறதும் ஒரு பிளாஸ்டிக் விசிறி விசிறதும் மயில் தொகை விசிறதுக்கும் டிஃபரெண்ட் தெரியும். மயில் தொகை அந்த காலத்துல ராஜாக்கள் எவ்வளவுதான் இருக்கட்டும், மயில் தொகையில விசிறின விசிறி தான் உடலுக்கு நல்லது. இதே பிளாஸ்டிக் விசிறி விசிறினா நம்ம கை தான் வலிக்கும். இதே வந்து நம்ம பனை ஓலையில விசிறி பாருங்க, ரெண்டு விசிறினாலும் நம்மளுக்கு நல்ல காத்து கிடைக்கும். கரண்ட் ஆஃப் ஆனா இப்ப நம்ம இந்த இடத்துக்கு தான் வந்தாகணும். விழாவே பாருங்க, நம்மளுக்கு லாபகரமா இயற்கையோட ஒத்துழைச்சு நம்ம இந்த விழா சிறப்பா நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அவங்களே சொல்லிட்டாங்க, பிளாஸ்டிக்ல நல்ல பிளாஸ்டிக், கெட்ட பிளாஸ்டிக். ஏன் இப்ப பிரிக்கிறீங்க? பிளாஸ்டிக்னா ஒண்ணுதானே, அது கெட்டதுதான். நல்லது கெட்டது எதுவுமே கிடையாது. இப்ப நாங்க கூட தான் இருக்கோம், இதுல நல்லது கெட்டதுன்னு சொல்லவே இல்லையே. தீமை தீமை மட்டும் தான் பேசுறோம். ஆனா அவங்க ரெண்டுமே பேசுறாங்க, நல்லதும் பேசுறாங்க, தீமையும் பேசுறாங்க. நல்லது நல்லது கெட்டது அது தேவையில்லை. நாங்க என்ன சொல்றோம், எங்க டாபிக் என்ன? தீமை. தீமையை பத்தி தான் அங்க கொட்டின்னு இருக்கோம். ஆனா நீங்க ரெண்டுத்தையும் கொட்டுறீங்க. ஏன்னா அது கொட்டுறதே தேவையில்லை. நம்ம வந்து கொட்டுற விஷயம் வந்து இதுல பேசுறதுக்கு தேவையே இல்லை. அதுக்கப்புறம் வந்து சேரு, அம்மா சொன்னாங்க ஈஸியா இருக்கு சேரை தூக்கிட்டு போயிடலான்னு. இப்ப நான் ஒரு 105 கிலோ இருக்கேன், அதுல போய் டம்முன்னு உட்கார்றேன். இல்ல முடியல, ஏதோ ஒரு இடத்துல ஒரு அவசரத்துல போறேன், டக்குன்னு உட்கார்றேன், உடஞ்சிரும். இதே ஒரு மரச்சேரு, இதுல 3 பேர் உட்காந்துருக்காங்க, அதுல 3 பேர் உட்கார முடியுமா? இப்ப நானு வசந்த அம்மான்னு ஒருத்தவங்க 3 பேர் உட்கார்ந்தா முடியுமா? முடியுமா?
நான் பாட்டுக்கு சிவனேன்னு தானடா இருந்தேன்.
சேர் உன்ன பாருன்னா அது என்ன பாருங்க. இதே வந்து இதுல 3 பேர் வெயிட்டா இருந்தாலும் ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணி கூட உட்காரலாம், இல்ல நெருக்கி கூட உட்காரலாம், அதுல உட்கார முடியுமா? இந்த மாதிரி மரக்கட்டைகள் நம்ம கல்லூரியில மரச்சேருக்கும் அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் சேருக்கும் வித்தியாசம் இருக்கு. பிளாஸ்டிக்கா இருக்கிற பொருளை வந்து யோசிப்போம். ஃபர்ஸ்ட்லேயே கூட பாருங்க, வெயிட்டா இருக்கிற பிளாஸ்டிக் இதுல உட்கார்ந்து நம்ம இடம் பத்தாது, நகர்ந்து கம்பினால அப்படி நகர்ந்து உட்காருவோமே. அந்த மாதிரி நம்ம மூளை வந்து நிறைய வேலை செய்யும். இந்த பொருளை பயன்படுத்தணும், இந்த பொருளை பயன்படுத்தக்கூடாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். பிளாஸ்டிக் வந்து மோஸ்ட்லி வந்து நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு மாடு சாப்பிட்டு ஒரு பிரசவம் பாக்குது. எங்க ஊர்ல ஒரு மாடு பார்த்தது, மாடோட வயிற்றுல ஒரு பிளாஸ்டிக் தொங்குது. அது சாபமா வரமா? அது அதை பார்த்து நீங்க என்ன பண்ணுவீங்க? ஐயோ சூப்பரா பிறந்திருக்கு கடவுளே, அதிசயமா பிறந்திருக்கு, பிளாஸ்டிக்கோட பிறந்திருக்கு, சாமியை கும்பிட முடியும். அதை நினைச்சு வேதனைப்படணும். நம்ம ஒருத்தவங்களும் வேதனை, ஒரு உயிரி, ஒரு 5 அறிவு இல்லாத ஒரு 7 அறிவு படைக்க முடியாத உயிரி அதை சாப்பிட்டுட்டு அவதிப்படுது. ஒரு பிரசவ வலி எப்படி ஒரு அம்மாவுக்கு வலிக்குது, அந்த மாதிரிதான் அதுக்கும். அதுக்கு தெரியாத அதை சாப்பிட்டு சாப்பிட்டு அதை எவ்வளவு வேதனைப்படுது. அதை ஒரு ஒரு பீப்புளும் நம்ம நினைச்சு பார்க்கணும். எல்லாருமே நம்ம போடுறோம், சரி, எல்லாருமே தான் போடுறோம். இந்த காலத்துல வந்து இதை பிரிச்சு பிரிக்கிறதெல்லாம் கிடையாது. இந்த காலத்துல ஓடுற கார அவசரத்துல எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயினே தான் இருப்போம். அந்த மாதிரி நம்ம மோஸ்ட்லி வந்து பிளாஸ்டிக் வந்து சாபம் சாபம் சாபம். லாஸ்ட் ஒன்னே வச்சுக்கோ, மண்ணுக்கு மக்காது, எரித்தாலும் மொக்காது, ஓசனை ஓட்டையாக்கும், மண்ணையே மக்க மடலாக்கும். கேவலமான விஷயமான ஒரு பிளாஸ்டிக் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது.
கால் வலிக்கு உட்காருங்களாப்பா. கால் வலிக்கு உட்கார எவ்வளோ நேரம் நின்று இருப்பீங்க?
பிளாஸ்டிக் சாபமே இது ஸ்ரீலட்சுமணன்.
ஸ்ரீ லட்சுமணா லட்சோ.
சொல்லுதல் யார் வெளியே அறியவா சொல்லிய வண்ணம் செயல். ஆமாப்பா, நீங்க நல்லா அடுக்கடுக்கா விட்டுட்டே இருப்பீங்க சரியா? நீங்க உங்க பாட்டுக்கு உருட்டிட்டே இருங்க சரிங்களா? அழகான இயற்கை சூழல் அப்பப்பா கேட்கறதுக்கு இனிமையா இருக்கு சரிங்களா? எதைப்பா போட்டிருக்கீங்க, எதுலப்பா உட்காந்துருக்கீங்க, எதுலப்பா வரீங்க, எதுலப்பா சாப்பிடுறீங்க, எதப்பா அன்றாடம் பயன்படுத்துறீங்கன்னு நான் பேச வரேன் சரிங்களா? இதையும் தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்ன இருக்குன்னா, நம்ம காலில் மிதிக்கிறதுல முற்கொண்டு நம்ம விண்ணை பார்க்கிற செயற்கைக்கோள் வரையிலும் பிளாஸ்டிக் இருக்கு. நெகிழி இல்லையேல் இன்றைய அன்றாட வாழ்வு வந்து நமக்கு வந்து பூர்த்தி அடையாது சரிங்களா? அதையும் தாண்டி நாப்கினை பத்தி ஒருத்தர் வந்து விமர்சிச்சாங்க சரியா? நான் முற்றிலும் எதிர்க்கிறேன் சரிங்களா? இன்றைய பெண்மணிகள் வந்து மாதவிடாய் காலத்துல வந்து முற்காலத்துல வந்து ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸை வந்து கியூர் பண்ண ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா நாப்கின்ஸ் சரிங்களா? நாப்கின்ஸ் இல்ல அப்படின்னா இன்னைக்கு எத்தனையோ பெண்கள் வந்து இன்ஃபெக்ஷனால பாதிக்கப்பட்டு இறப்புக்கு உள்ளாயிருக்காங்க. அந்த சென்சஸையும் நீங்க வேணா கூகுள்ல தட்டி பாருங்க, உங்களுக்கு கிடைக்கும் சரிங்களா?
தட்டி பாரு பண்றாரு.
அண்ட் இன்னொரு விஷயம் என்னப்பா, நீங்க ஏதோ பாட்டு பண்ணீங்களா அழகா எடுத்தோடனே பாப்பா கவனிங்க சரிங்களா? அதான் அந்த காலம் இல்லையா? அந்த காலம் அது அது இந்த காலம், சரிங்களா? இந்த காலத்துக்கு வாங்க, நம்ம நிகழ்காலத்துக்கு வாங்க, சரிங்களா?
யாரு பாடுனது?
நம்ம நிகழ்காலத்துல இருக்கோம், சரிங்களா?
கிரி.
அப்புறம் இன்னொருத்தர் சொன்னாரு, மண்பாண்டங்களை செய்யறவங்களுடைய வந்து எண்ணிக்கையே குறைஞ்சிருச்சு அப்படின்னு. அப்படி கிடையாதுங்க, பரிணாமத்தின் அடிப்படையில தான். எடுத்த உடனே நம்ம மண்பாண்டங்களை வந்து பயன்படுத்தலை, சரிங்களா? நம்ம எடுத்த உடனே மண்பாண்டங்களை வடிவமைச்சு நம்ம வந்து பயன்படுத்த கிடையாது. ஆதி காலத்துல செப்பு, இரும்புன்னு ஒவ்வொரு உலோகம் இருந்தது. அது பரிணாமத்தின் அடிப்படையில அப்போதைக்கு என்ன தேவையோ அதை தான் மக்கள் வந்து பயன்படுத்துறாங்களே ஒழிய உங்களை மாதிரி ஒரே இடத்துல எல்லாம் இருக்க முடியாது. எங்களால எங்களுக்கு டெக்னாலஜி, சரிங்களா? 2 டெக் வேற, நாங்க இல்லை இன்னும் ஸ்பீடா வேற போகணும், சரிங்களா? நாங்க ஒரே இடத்துல இருக்க முடியாது, சரிங்களா? ஒரே ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, முக்கியமான விஷயம் என்னன்னா மருத்துவத்துறை, சரிங்களா? எவ்வளோ நோய்வாய்ப்பட்டு நம்ம வந்து நம்ம மருத்துவமனையை நாடினாலும் சரி, நாம எல்லாமே உலோகத்திலேயே பயன்படுத்துறோம். அங்க போயிட்டு மக்கும், அதை வந்து மக்கிறது வந்து உடம்புக்கு வந்து நல்லது. எந்த கெமிக்கலை வந்து அடைச்சு வைக்கிற பாட்டில் வந்து உங்களுக்கு வந்து உலோகத்துல இருக்கும்? அது கிடையாது. உங்களுக்கு இன்சர்ட் பண்ற உள்ள போடுற ராட் உட்பட்டு அதுக்கு உள்ள வைக்கிற பிளாஸ்டிக்ஸ், எத்தனையோ பிளாஸ்டிக்ஸ் இருக்கு, சரிங்களா? நம்மளோட மெடிக்கல் ஃபீல்ட்ல எத்தனையோ விஷயங்கள் வந்து பிளாஸ்டிக்ஸை யூஸ் பண்ணி பேஸ் பண்ணி தான் நமக்கு இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம் சொல்லணும், சரிங்களா? இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன், நம்ம வந்து வாய் வார்த்தையே சொல்லிடுறோம், நான் வந்து பிளாஸ்டிக் பயன்படுத்த மாட்டேன், பிளாஸ்டிக்கை தவிர்க்கிறேன், பிளாஸ்டிக்கை விட்டோம்னா அது வந்து நமக்கு சாபம் அப்படின்னு சொல்றீங்க, சரிங்களா? எந்த வகையில நீங்க சாபம்னு சொல்றீங்களோ அதே வாய் கொண்டுதான் அடுத்தது போயிட்டு ரெஃப்ரெஷ்மெண்ட். கேண்டீன்ல அழகா ஒரு ஜெல்லி ஜூஸ், அழகா ஒரு மாசா, அழகா ஒரு டீலோ அழகா வாங்கி குடிக்கிறோம், சரிங்களா? எதுல வாங்கி குடிக்கிறோம்? ஏழைகளுடைய ஏழ்மைகளுக்கு ஏற்ற போல எளிமையாகவும் லேசாகவும் விலை மதிப்பு குறைவாகவும் அனைவரிடத்திலும் பரவலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா பிளாஸ்டிக் தான், சரிங்களா? நீங்க அத்தனை கனமான பொருளை எடுத்துட்டு நீங்க டிராவல் பண்றீங்களா? நீங்க ட்ரெயின்ல போறீங்க, பஸ்ல போறீங்க, எங்க போனாலும் உலோகத்தால் ஆன கைப்பை கொண்டு போறீங்களா சொல்லுங்க? இல்ல மஞ்சப்பை கொண்டு போறீங்களா? ஆமாப்பா, கரெக்ட் தான்ப்பா, கட்டப்பை கொண்டு போறது. கட்டப்பையிலையும் இப்ப பிளாஸ்டிக் வந்துருச்சுப்பா. பிளாஸ்டிக்லயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அவங்க சொன்னாங்க, எது நாங்க நல்லது கெட்டது நல்லது கெட்டது அப்படி கிடையாது, பிளாஸ்டிக்கே நல்லதுன்னு தான் சொல்லுவேன் நான், சரிங்களா? பிளாஸ்டிக்கே நல்லதுதான். அவன் இல்லைன்னா நம்ம நாளே பூர்த்தி அடையாது. ஐயோன்னு பித்து குத்தி பேர வச்சிருவோம். நன்றி நன்றி.
கலக்கிட்டானே.
வாரான் வீடியோ பிடிக்கிறாரு.
ஆ
பாலிஸ்டிங் பை பிளாஸ்டிக் அது வந்து வரமா சாபமா தலைப்பு தான் பேசி காட்டுறோம். நாங்க பேசுற தலைப்பு வந்து சாபம். எதை வச்சு சாபம்னு சொல்றோம்னா, உங்க அண்ணன் சொன்னாரு, பிரஷ் பண்ணிட்டு காலையில எழுந்தோடனே இந்த பல்லு
சொல்லுடா கொஞ்சம்.
பிரஷ்
ஆ.
வீட்டுல இல்ல யூஸ் பண்ற வரைக்கும் போயிட்டு யூஸ் பண்ணிட்டு எங்க போடுவீங்க?
கொஞ்சம் பேசாம இருக்கு.
யூஸ் பண்ணிட்டு எங்க போடுவீங்க? மண்ணில் தானே போடுவீங்க. அந்த மண்ணு கட்டுறதுக்கு காரணம் யாரு? பிளாஸ்டிக். சரிங்களா? அடுத்தது அவர் வந்து சொன்னாரு, எங்க தம்பிக்கிட்ட வந்து நான் போய் சிப்பி வாங்கி வர சொல்லுவேன். அவன் போயிட்டு, மாமா என்ன குண்டாவெல்லாம் தூக்க சொல்லாத, எனக்கு அசிங்கமா இருக்குது, நான் போய் கவர்ல கட்டி வாங்கி வந்துடுறேன், 10 ரூபா கொடுத்தா கவர்ல கட்டி தர்றாரு. சொந்த காசுலேயே சூனி வச்சுக்கிறேன். அதாவது பணத்தை கொடுத்து எனக்கு பிளாஸ்டிக் தான் வேணும், நான் பிளாஸ்டிக் தான் சாப்பிடுவேன் அப்படின்றாரு. அதுவே ஒரு பாத்திரத்துல வாங்கி வந்து சாப்பிட்டு பாருங்களேன், அது எவ்வளவு ஒரு ருசி. அந்த தட்டுல உட்காந்து மண்ணுல தரையில உட்காந்து தட்டுல சாப்பிட்டு பாருங்க. அதுவே நீங்க பிளாஸ்டிக் கவரில் அந்த ஒலி, அந்த கவர் பிளாஸ்டிக் கவர் நீங்க பார்த்துக்கிட்டே சாப்பிடும்போது அந்த கவர்ல இருக்க ஒளி உங்க கண்ணில் எப்படி படுதுன்னு நீங்க அதை பார்த்துட்டே சாப்பிடுங்க. மண்பானை அந்தந்த காலத்துக்கு மாறுது. மண்பானையில தண்ணி குடிச்சு, மண்பானையில சமைச்சு, மண்பானையில குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நாள் நாங்க சீக்கிரமா போயிடுவோம். எங்க போயிடுவீங்க? மேலதான் போயிடுவோம்.
என்ன சொன்னா?
லட்சு.
அது சாஸ்திரா வாட்டுறான்.
இதை கூட ஒரு பாயிண்ட் ஆயிட்டு பேச
நடுவர் அவர்களுக்கு அன்பான வணக்கம். அண்ணாமலை அவர்கள் சொன்னாரு, மடிக்க தெரியாதவங்களும் கண் தெரியாதவங்களும் எப்படி பிளாஸ்டிக் குப்பை போடுறோம், நம்ம தாங்க சொல்லிக் கொடுக்கணும்.
அண்ணாமலை தாத்தா.
மின்சாதனங்கள் நெகிழியை பயன்படுத்தாம பயன்படுத்த முடியும். அப்படி பயன்படுத்தினா மின்சாரம் இல்லாம
வெயில் ரொம்ப அடிக்குது.
நம்ம தானே.
போமா.
ஏய், எங்க போட்டாங்க?
ஹாய் சொல்லுங்க.
ஹாய். அழகா தான் இருக்காங்க. அது
லைவ் பண்ணி தாலி இறங்குவாங்க.
எத்தனை பேர் இருக்காங்க?
யாரும் இல்லை.
சனியனே.
கட் பண்றேன். பாப்பா வியூஸ் போகும்.